உடலில் மொத்தம் எத்தனை சக்கரங்கள் உள்ளது? உண்மையில் மனித உடலில் எண்ணற்ற சக்கரங்கள் உள்ளது. ஆனால் முக்கியமானவையாக சொல்லப்படுவது 7 சக்கரங்கள் ஆகும். அந்த 7 சக்கரங்கள் என்ன, அவை அமைந்துள்ள இடம், சக்கரங்களுடைய சின்னம், நிறம், தத்துவம், மந்திரம், சமநிலையான சக்கரத்தின் அறிகுறிகள், சமநிலையற்ற சக்கரத்தின் அறிகுறிகள், சமநிலையற்ற சக்கரத்தை எப்படி சமநிலைப்படுத்தக்கூடிய யோகாசனங்கள் ஆகியவற்றை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
நமது உடலானது எண்ணற்ற ஆச்சரியங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதன் இயங்கு சக்தி நம்மால் கற்பனை செய்து பார்க்கவே முடியாத அளவிற்கு இருக்கின்றது. இயற்கையின் இந்த பண்பானது நம்மை வியக்க வைப்பதுடன் மற்ற விலங்குகளைப் போல நாமும் சராசரியான விலங்குதான் என்ற பக்குவத்தையும் உருவாக்குகின்றது. உடலை பற்றி அறிந்து கொள்வதில் மனிதன் சலித்து போவதே கிடையாது. ஆத்மா, உடல் மற்றும் மனமானது உடலில் இருக்கும் 7 சக்கரங்களில் வரும் ஆற்றலை கொண்டுதான் இயங்குகின்றது. நமது முதுகு தண்டுவடத்தில் இருந்து துவங்கும் சக்கரமானது நமது உச்சந்தலையில் நிறைவடைகிறது. இந்த 7 சக்கரங்கள் தான் நாம் உயிர் வாழ்வதற்கு, ஆரோக்கியமாக இருப்பதற்கும் முக்கிய காரணமாக திகழ்கின்றது. இவற்றில் ஏதேனும் தடுமாற்றங்கள் நிகழும் போது நமக்கு நோய்கள் தாக்கின்றது. உடலை கவனித்துக் கொள்வது என்பது இந்த சக்கரங்களின் வளர்ச்சியையும் தொடர்ந்து கண்காணிப்பது என்ற பொருளையும் உள்ளடக்கியதாகவே இருக்கின்றது. சக்கரம் என்றால் என்ன? சக்கரம் என்பது வட்டம் என்று பொருள் தரக்கூடியது. இது சமஸ்கிருத மொழியில் இருந்து தோன்றிய வார்த்தையாகும். இது உடலுக்கு தேவையான ஆற்றல் என்னும் பொருள்படுத்தப்படுகிறது. இந்த 7 சக்கரங்கள் நமது உடலுக்கு தேவையான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய மையங்களாக திகழ்கின்றது. இது நமது உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இயங்குகின்றது. சக்கரங்களுக்கு வடிவு உள்ளதா? சக்கரங்களின் வடிவம் பற்றி சில நம்பிக்கைகள் இருக்கின்றது. சிலர் அவை சுழலும் வட்டங்களாக இருக்கின்றது என்கிறார்கள். மற்றும் சிலர் அவை முதுகெலும்பிலிருந்து தொடங்கும் மலர்களைப் போல இருப்பதாக நம்புகிறார்கள். சிலர் அவை ஐஸ்கிரீம் கோன் போன்ற வடிவில் உள்ளது எனவும் சொல்கிறார்கள். இவ்வளவு வேறுபட்ட கருத்துகள் இருப்பதற்கான காரணம், சக்கரங்களை நம் கண் மூலமாகவோ எந்தவித கருவி மூலமாகவோ காண முடியாது. அதனால் பொதுவாக பரவிய நம்பிக்கைகளே மனிதர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பண்டைய சாஸ்திரங்களில் சக்கரம் ஒரு கோல் அல்லது ஒரு பந்து வடிவில் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பூமியே சூரிய மண்டலத்தின் ஒரு முக்கிய சக்கரம் என்றும், மில்கிவே அதாவது பால்வெளி அண்டத்தின் ஒரு சிறிய சக்கரம் என்றும் சில மரபுகள் கூறுகின்றது.
பூமி சுழலும் போது அது ஆற்றலை பரப்புகிறது. ஆனால் இதற்கான முழு அறிவு மனித கற்பனைக்கு புறம்பானது என்றும் கூறப்படுகின்றது. சக்கரங்களின் அளவு என்ன? சிலர் சக்கரங்கள் 1 அடி விட்டம் கொண்டவை என்கிறார்கள். மற்றவர்கள் அவை உடலின் ஆற்றல் ஓட்டத்தை பொறுத்து அளவை மாற்றிக் கொள்கின்றன எனவும் நம்புகிறார்கள். ஆனால் சாஸ்திரங்களின்படி சக்கரங்கள் மிகவும் சிறியவை. ஏனெனில் அவை ஆஸ்ட்ரல் ஸ்பைனல் கார்டு, அதாவது அஸ்திர முதுகு நரம்புக்குள் அமைந்துள்ளது. இது நம் உடல் முதுகு நரம்பின் உள்ளேயே உள்ளது. ஒரு சக்கரம் தடைப்பட்டால் அல்லது சமநிலை இழந்தால் அது உடல் அல்லது மனநிலையில் கோளாறுகளை உண்டாக்கலாம். ஆனால் அவை சமநிலையில் இருந்தால் உடல், மனம் மற்றும் ஆன்மா ஆகியவை ஒருமைப்பாட்டில் செயல்படும். யோகா, தியானம், பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் மூலம் சக்கரங்களை செயல்படுத்தவும் சமப்படுத்தவும் முடியும். இது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் உள்ளார்ந்த அமைதியையும் தரும். இப்பொழுது ஒவ்வொரு சக்கரத்தையும் விரிவாகவும் சக்கரத்துடைய சின்னம், நிறம், ஆற்றல், மந்திரம், சமநிலையான சக்கரத்தின் அறிகுறிகள், தடைப்பட்ட சக்கரத்தின் அறிகுறிகள், தடைப்பட்ட உங்கள் சக்கரத்தை சரி செய்வதற்கான யோக ஆசனங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல் சக்கரம் மூலாதார சக்கரம். இதனை வேர் சக்கரம் என்றும் சொல்லலாம். நமது உடலில் முதுகு வடத்திற்கு அருகில் இருக்கும் இந்த சக்கரம்தான் நம் உடலையும் மனதையும் உயிரையும் இந்த பூமியுடன் இணைக்கக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறது. அனைத்து சக்கரங்களிலும் இது மிக முக்கியமான ஒன்றாக விளங்குவதற்கு இதுவே காரணமாகும். இந்த பூமியுடன் நம்மை இணைப்பதற்காக தொடர்பு சங்கிலியாக இந்த சக்கரம் மகத்தான பணியை செய்து வருகிறது. பூமியிலிருந்து ஆற்றலை பெற்று நம் உடலுக்கு அனுப்பக்கூடியதாக இந்த சக்கரம் பயன்படுகிறது. உயிர் வாழ்வதற்கான மகத்தான பணியினை இது செய்வதால் தான் தியானத்தில் இதன் பங்கு முக்கியமான பங்காக கருதப்படுது. அமைந்துள்ள இடம் மூலாதார சக்கரம் அல்லது வேர் சக்கரம் என சொல்லப்படும் இது அமைந்துள்ள இடம் முதுகெலும்பின் அடிப்பகுதியில் ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே அமைந்துள்ளது. இது வாழ்வாதாரம், நிலைத்தன்மை, ஆசை, தன்னிறைவு ஆகிய உணர்வுகளை குறிக்கிறது. சின்னம் மூலாதார சக்கரத்தின் சின்னம் 4 இதழ்கள் கொண்ட தாமரை மலர், ஒரு சதுரம் மற்றும் கீழ்நோக்கி முக்கோணம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த 3 கூறுகளும் மனித மனத்தின் 4 அம்சங்களை பிரதிபலிக்கின்றன. இவை ஒன்றிணைந்து மனித சிந்தனை மற்றும் அறிவின் பிறப்பை குறிக்கின்றது. மூலாதார சக்கரத்தின் நிறம் சிகப்பு.
தத்துவம் பூமி. மூலாதார சக்கரத்தின் மந்திரம் லம். சமநிலையான மூலாதார சக்கரத்தின் அறிகுறிகள் நிலைத்தன்மை, தன்னம்பிக்கை, சுறுசுறுப்பு, சுயநிலைமை, வலிமை ஆகியவையாகும். தடை செய்யப்பட்ட மூலாதார சக்கரத்தின் அறிகுறிகள் நிலை தடுமாறல், அடிப்படை பாதுகாப்பு இல்லாமை, பயம், தன்னம்பிக்கை குறைவு, நோக்கம் இல்லாமை, விரக்தி அல்லது மன அழுத்தம் போன்றவையாகும். உங்கள் மூலாதார சக்கரத்தை சமப்படுத்தும் யோக ஆசனங்கள் மரம் ஆசனம், விருக்ஷாசனம் அல்லது ட்ரீ போஸ், மலை ஆசனம், தடாசனா, மவுண்டன் போஸ். அடுத்து சுவாதிஷ்டான சக்கரம். நமது உடலில் வயிற்று பகுதியில் இந்த சக்கரம் அமைந்துள்ளது. சரியாக சொன்னால் தொப்புளுக்கு சற்று கீழே அமைந்துள்ள இந்த சக்கரமானது மனித உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நிணநீர் கணு என்று அழைக்கப்படும் உடலில் உள்ள உறுப்பானது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. உடலில் நோய் இருக்கும் பகுதியை கண்டறிவதிலும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாகும். அதை இந்த சக்கரத்தின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலம் உடலுக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மேலும் பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய சுரப்பியாகவும் இந்த சக்கரம் செயல்படுகிறது. இந்த சக்கரத்தை அதிகம் தூண்ட விடாமல் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என யோக வல்லுநர்கள் கூறுகின்றனர். சுவாதிஷ்டான சக்கரம் அமைந்துள்ள இடம் தொப்புளிலிருந்து சுமார் 4 விரல் கீழே வயிற்றின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. சுவாதிஷ்டான சக்கரத்தின் சின்னம் பல வட்டங்கள், ஒரு அரைக்கதிர் நிலா மற்றும் 6 இதழ்கள் கொண்ட தாமரை மலர் ஆகியவையாகும். இந்த வட்டங்கள் மற்றும் அரைக்கதிர் நிலா வாழ்க்கையின் பிறப்பு, மரணம், மறுபிறப்பு என்ற சுழற்சி இயல்பை குறிக்கின்றது. 6 இதழ்கள் நம் உள்ளத்தின் 6 எதிர்மறை குணங்களை குறிக்கின்றனர். அவற்றை கடந்து சென்றால் மட்டுமே இந்த சக்கரம் திறக்கப்படும். இந்த சக்கரத்துடைய நிறம் ஆரஞ்சு. தத்துவம் நீர். சுவாதிஷ்டான சக்கரத்தின் மந்திரம் வம். சமநிலையான சக்கரத்தின் அறிகுறிகள்: நேர்மறை சிந்தனை, திருப்தி, கருணை உள்ளுணர்வு, உயிருடன் ஜொலிப்பவராக மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பது. தடைப்பட்ட அல்லது சமநிலை இழந்த சக்கரத்தின் அறிகுறிகள்: உணர்ச்சி வசப்பட்டு சீற்றாக இருப்பீர்கள். மற்றவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பது, பாலியல் சிந்தனைகளில் அதிக ஈடுபாடு. இப்படி சமநிலையற்ற சக்கரத்தை கட்டுப்படுத்த சில யோகாசனங்கள்: காக்காசனம், க்ரோ போஸ், முக்கோணாசனம், திரிகோசனா, ட்ரையாங்கிள் போஸ். அடுத்து மூன்றாவது சக்கரம் மணிப்பூரகம்.
சோலார் பிளெக்சஸ் என்று இதற்கு ஒரு பெயருண்டு. சுவாதிஷ்டானத்தை போன்று தொப்புளுக்கு சற்று மேலே இது இருக்கின்றது. உடலின் மையமாக இதனை கருதலாம். இந்த பகுதியில் இருந்துதான் உடல் இயக்க சக்தியை உடலெங்கும் விநியோகிக்கப்படுகிறது. கணையம் என்கின்ற சுரப்பி இதனுடைய கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை, மண்ணீரல் ஆகியவை இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுது. இந்த சக்கரமானது நமது சுய ஒழுக்கம், சுய தன்னம்பிக்கை மற்றும் வெற்றியினை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு நுண் உணர்வுகளை உருவாக்கக்கூடியது. அதாவது எதிர்காலத்தில் நம் உடல் மற்றும் உயிருக்கு எதிராக ஏதேனும் பிரச்சனைகள் வர இருக்கின்றதா என்ற நுண்ணுணர்வை நமக்கு தரும் ஆற்றலை இந்த சக்கரம் பெற்றிருக்கின்றது. மணிப்பூரக சக்கரம் அமைந்துள்ள இடம் தொப்புளுக்கும் மார்பெலும்பின் கீழ்ப்பகுதிக்கும் இடையில் சூரிய மண்டல பகுதியில் அமைந்துள்ளது. மணிப்பூரக சக்கரத்தின் சின்னம் 10 இதழ்கள் கொண்ட தாமரை மலரின் நடுவில் இருக்கும் கீழ்நோக்கி திரும்பிய முக்கோணமாகும். இந்த 10 இதழ்கள் மனிதனின் உள்ள 10 எதிர்மறை குணங்களை குறிக்கின்றன. அவற்றை கடந்து சென்றால்தான் இந்த சக்கரம் முழுமையாக திறக்கும். முக்கோணம் என்பது அக்னி தத்துவம் அல்லது குண்டலினி சக்தியின் தீ ஆற்றலை குறிக்கின்றது. இது நம்முள் உள்ள உள் வலிமை, துணிவு, தன்னம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளமாகும். மணிப்பூரக சக்கரத்தின் நிறம் மஞ்சள். இந்த சக்கரத்தின் தத்துவம் அக்னி. மணிப்பூரக சக்கரத்தின் மந்திரம் ரம். சமநிலையான மணிப்பூரக சக்கரத்தின் அறிகுறிகள் ஆற்றல், தன்னம்பிக்கை, சிறந்த கவனம் ஆகியவை ஆகும். சமநிலை இழந்த மணிப்பூரகத்தின் அறிகுறிகள் மலச்சிக்கல் அல்லது செரிமான பிரச்சனைகள், கல்லீரல் கோளாறுகள், சர்க்கரை நோய், மனச்சோர்வு, தன்னம்பிக்கை இழப்பு, அதிக கோபம் ஆகியவை ஆகும். மணிப்பூரக சக்கரத்தை சமப்படுத்தும் யோக ஆசனங்கள் பாச்சிமோத்தானாசனம், புஜங்காசனம், தனுராசனம் ஆகும். நான்காவது சக்கரம் அநாகதம். இருதய சக்கரம் என்றழைக்கப்படும் இந்த சக்கரமானது நமது நெஞ்சு பகுதியில் இருக்கின்றது. காதல், அன்பு, நட்பு, பண்பு, உண்மை போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய, மற்றவர்கள் தூண்டக்கூடிய சக்கரமாக இது இருக்கின்றது. தைமஸ் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இருதயம், நுரையீரல்கள், இரத்த ஓட்டம், கல்லீரல் ஆகியவையும் இதன் ஆதிக்கத்தில் இருக்கின்றது. நமது மனதிற்கு தேவையான ஆற்றலை தரக்கூடியது இந்த நான்காவது சக்கரமாக செயல்படுகின்றது. அநாகத சக்கரம் நம் இதய பகுதியில் அமைந்துள்ளது. இது சமநிலையின் இருக்கை எனப்படும் சக்கரம். அன்பு, பாசம், கருணை, நம்பிக்கை, ஆர்வம் போன்ற உணர்வுகளுடன் இது தொடர்புடையது. அநாகத சக்கரத்தின் சின்னம் ஒன்றுடன் ஒன்று குறுக்கி நிற்கும் இரண்டு முக்கோணங்கள் சேர்த்து உருவாகும் யந்திரமாகும். இது யின் மற்றும் யான் என்ற நேர்மறை மற்றும் எதிர்மறை சக்திகளின் சமநிலையை குறிக்கின்றது. இதன் வெளியில் உள்ள 12 இதழ்கள் கொண்ட தாமரை மலர் இதயத்துடன் தொடர்புடைய 12 தெய்வீக குணங்களை குறிக்கின்றது. இதன் நிறம் பச்சை. தத்துவம் காற்று. அநாகத சக்கரத்தின் மந்திரம் யம். இந்த சக்கரம் சமநிலையில் இருப்பதற்கான அறிகுறிகள்: ஒருவரிடம் கருணை, அன்பு, நம்பிக்கை, ஊக்கம் ஆகியவை காணப்படுதல். சமநிலை இழந்த சக்கரத்தின் அறிகுறிகள் கோபம், நம்பிக்கை இல்லாமை, கவலை, பொறாமை, பயம், மனநிலையின்மை போன்ற பிரச்சனைகளாகும். இந்த சக்கரத்தை சமப்படுத்தும் யோக ஆசனங்கள் அர்த்த சேது பந்தாசனம், மத்ஸ்யாசனம். ஐந்தாவது சக்கரம் visuddha. ஐந்தாவது சக்கரமான இந்த சக்கரம் மனிதனின் தொண்டை பகுதியில் அமைந்திருக்கின்றது. உங்களை பற்றி மற்றவர்கள் அறிந்து கொள்ள உதவும் வகையிலான பயன்பாடு இந்த சக்கரம் செய்கிறது. அதாவது உங்களது பேச்சு திறனை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தைராய்டு சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. குரல் வளை, மூச்சுக்குழல், உணவுக்குழல், கைகள் இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகின்றது. visuddha சக்கரம் கழுத்தின் அடிப்பகுதியில் தைராய்டு கிரந்தியுடன் தொடர்பாக அமைந்துள்ளது. சின்னம்: visuddha சக்கரத்தின் சின்னம் 16 இதழ்கள் கொண்ட தாமரை மலர் மற்றும் அதன் நடுவில் கீழ்நோக்கி முக்கோணம், அதன் உள்ளே ஒரு வட்டம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இது உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றின் பரிசுத்தத்தையும் ஆன்மீக வளர்ச்சியையும் குறிக்கின்றது. நிறம் நீலம். தத்துவம் ஆகாயம். visuddha சக்கரத்தின் மந்திரம் ஹம். சமநிலையான சக்கரத்தின் அறிகுறிகள் படைப்பாற்றல், தன்னிலை வெளிப்பாடு, நேர்மறையான உரையாடல், மன நிறைவு ஆகியவையாகும். சமநிலை இழந்த சக்கரத்தின் அறிகுறிகள் வெட்கப்படுதல், அமைதியாக இருக்க முயற்சித்தல், தன்னம்பிக்கை இழப்பு, எண்ணங்களை வெளிப்படுத்த இயலாமை போன்ற பிரச்சனைகளாகும். சமநிலையற்ற visuddha சக்கரத்தை சமப்படுத்துவதற்காக யோக ஆசனங்கள் சர்வாங்காசனம், ஹலாசனம். ஆறாவது சக்கரம் ஆக்ஞா. இதை நெற்றிக்கண் சக்கரம் என்றும் சொல்வார்கள். இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் சற்று மேலாக அமைந்திருக்கின்றது. பிட்யூட்டரி சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. மூளை, கண்கள், மூக்கு, காதுகள் ஆகிய உடல் உறுப்புகள் இதன் கட்டுப்பாட்டில் இயங்குகின்றது. உங்களை பற்றியும் உலகத்தை பற்றியும் அறிந்து கொள்வதற்கு இந்த சக்கரம் பயன்படுகின்றது. ஆக்ஞா சக்கரம் அமைந்துள்ள இடம் இரு புருவங்களுக்கிடையே கண் நெற்றி பகுதியில் அமைந்துள்ளது. இது தியானம் மற்றும் யோக ஆசனங்களில் கவனம் செலுத்தும் புள்ளியாக பயன்படுகின்றது.
இந்த சக்கரத்தில் தியானம் செய்வதால் கடந்த பிறவிகளின் கர்மா நீங்கி அறிவும் விடுதலையும் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. இது ஞானம், உள்ளுணர்வு, தன்னறிவு, பார்வைத்திறன் ஆகியவற்றை குறிக்கின்றது. சின்னம். ஆக்யா சக்கரத்தின் சின்னம் இரண்டு இதழ்கள் கொண்ட தாமரை மலரின் நடுவில் உள்ள வட்டத்தின் மேல் நிற்கும் நோக்கிய முக்கோணம் ஆகும். இந்த இரு இதழ்களும் முக்கோணமும் சேர்ந்து ஞானம், ஆன்மீக விழிப்புணர்வு, உள்ளுணர்வு ஆகியவற்றை பிரதிபலிக்கின்றது. நிறம் இண்டிகோ நீலம். ஆக்யா சக்கரத்திற்கு தத்துவம் கிடையாது. ஆக்யா சக்கரத்தின் மந்திரம் ஓம். சமநிலையான சக்கரத்தின் அறிகுறிகள் ஆன்மீகம் மற்றும் உணர்ச்சி ரீதியான நம்பிக்கை, தெளிவு, உள் வலிமை ஆகும். சமநிலையற்ற சக்கரத்தின் அறிகுறிகள் தன்னிலை வெளிப்படுத்த முடியாமை, வெற்றியை பயன்படுத்துதல், அகங்காரம், உடல் ரீதியாக தலைவலி, கண் சோர்வு, தெளிவின்மை போன்ற பிரச்சனைகளாகும். சமநிலையற்ற சக்கரத்தை சமப்படுத்தும் யோகாசனங்கள் சிர்ஷாசனம். ஏழாவது சக்கரம் சகஸ்ராரம். இதற்கு தாமரை சக்கரம் என்ற பெயரும் உண்டு. இது உச்சந்தலை பகுதியில் அமைந்திருக்கின்றது. ஏழாவது சக்கரமான இது இருப்பதிலேயே மிக வலிமையான சக்கரமாகும். சாதாரண மனிதர்களால் கட்டுப்படுத்தக்கூடியதாக இந்த சக்கரம் இருப்பதில்லை. உச்சந்தலையில் இருக்கும் இந்த சக்கரமானது நம் உடலின் ஆற்றலை வானத்திலிருந்து பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. புத்தர் இந்த நிலையில் இந்த சக்கரத்தினை கட்டுப்படுத்தக்கூடிய நிர்வாணம் என்ற பெரிய நிலையை அடைந்தார். இந்த சக்கரத்தின் மூலம்தான் ஒருவர் ஞானத்தை பெற முடியும். பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் உள்ள தொடர்பினை தெளிவுபடுத்துகின்ற சக்கரம் இது. பீனியல் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. மூளையின் மேல் பகுதி இதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. சஹஸ்ரார சக்கரம் அமைந்துள்ள இடம் தலை கிரீட பகுதி. இது ஏழாவது மற்றும் மிக உயர்ந்த ஆன்மீக சக்கரம். இது ஆன்மீக விழிப்புணர்வு, தெய்வீக ஞானம், பரமசாந்தி ஆகியவற்றின் மையமாகும். சஹஸ்ரார சக்கரத்தின் சின்னம் 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலர் வடிவில் இருக்கும் ஒரு வட்டம். அதன் மத்தியில் ஒரு கீழ்நோக்கி முக்கோணம் காணப்படும். இது தெய்வீக ஆற்றல் மேல் நோக்கி எழுச்சி பெற்று ஆன்மீக விடுதலையும் ஞான ஒளியையும் தருவதை குறிக்கின்றது. நிறம் ஊதா, வெள்ளை. தத்துவம். இந்த சக்கரத்திற்கு தத்துவம் கிடையாது. சஹஸ்ரார சக்கரத்தின் மந்திரம் ஓம். சமநிலையான சக்கரத்தின் அறிகுறிகள் ஆன்மீக ஞானம், உள்ளுணர்வு, உள்ளார்ந்த அமைதி, உலகை தெளிவாக பார்க்கும் பார்வை ஆகியவையாகும். சமநிலையற்ற சக்கரத்தின் அறிகுறிகள் விரக்தி, மன அழுத்தம், வாழ்க்கை குறித்த குழப்பம், எதிர்மறையான மனப்பான்மை ஆகியவையாகும். சமநிலை இழந்த சக்கரத்தை சமப்படுத்தக்கூடிய யோகாசனம் சிர்ஷாசனம். மனோதத்துவ பயிற்சியை மேற்கொள்வது, யோக தியானங்களில் ஈடுபடுவதன் மூலம் இந்த சக்கரங்களை கண்காணிக்க முடியும். ஒவ்வொரு சக்கரத்திற்கும் சில உடல் பாகங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உடல் பாகங்களின் இயங்கியல் மற்றும் ஆரோக்கியத்திற்கு இந்த சக்கரங்களின் சுழற்சி முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். நாம் தொடர்ந்து மனோதத்துவ பயிற்சியை மேற்கொள்ளும் போது நம் உடல், மனம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவே 7 சக்கரங்களை பற்றிய முழுமையான தகவல்களாகும். நாமும் இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ளது போல நல்ல முறையில் பயிற்சிகளை எல்லாம் மேற்கொண்டு நம் உடல், மனம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் முன்னேற்றம் காண்போம்.
சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.